பாஜகவாது மண்ணாவது திமுகவில் இணையும் TTV தினகரன் அதிரடி முடிவு. அதாவது ஆளுநர் சந்திப்பு குறித்து முதலமைச்சர் அலுவலகம் ஒரு விதமாகவும் ஆளுநர் மாளிகை வேறு விதமாகவும் செய்தி வெளியிட்டிருப்பது சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இதில் எது உண்மை என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், மா. சுப்பிரமணியன், சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோருடன் சென்று ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் RN ரவியை சனிக்கிழமை சந்தித்து பேசினார். ஆளுநரை சந்தித்த பின்னர் இந்த சந்திப்பு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியிட்டார். அதில் தமிழக மக்கள் கட்சியின் ஒருமித்த ஆதரவுடன் தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றியுள்ளது. நீட் விலக்கு கோரும் சட்டமுன் வடிவினை மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற விரைந்து அனுப்புமாறு தமிழ்நாடு ஆளுநர் நேரில் சந்தித்து வலியுறுத்தினேன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மருத்துவர் மாணவர் சேர்க்கையில் நீட் தேர்வு முறையானது ஏழை எளிய மாணவர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதா என்பது குறித்தும், அவ்வாறு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் வகையில் அனைவருக்கும் பயனளிக்கக்கூடிய நியாயமான மாணவர் சேர்க்கை முறையை நடைமுறைப்படுத்துவது குறித்தும் ஆராய்ந்து தக்க பரிந்துரைகளை அளித்திட தலைமை குழு ஒன்றை முதலமைச்சர்கள் அமைத்தார்கள். இக்குழுவானது நீட் தேர்வு பற்றி பல்வேறு தரப்பினர் கருத்துக்களை கேட்டறிந்தும் மாணவர் சேர்க்கை பற்றிய தகவல்களை தீர ஆராய்ந்து சமுதாயத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ள மாணவர்களுக்கு நீட் தேர்வால் ஏற்பட்ட பாதிப்புகளை விளக்கி இந்த பாதிப்புகளை அகற்றிட மாற்று மாணவர் சேர்க்கை முறையை நடைமுறைப்படுத்துவது குறித்து தனது பரிந்துரைகளை அரசுக்கு அளித்தனர். இந்த நிலையில்தான் மும்மொழி கொள்கை விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடியை நேரில் சந்திக்க வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரன் வலியுறுத்தியுள்ளார். அதாவது மும்மொழி கொள்கை விவகாரத்தில் தமிழகத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் மும்மொழி கொள்கை ஏற்றால் தமிழகத்திற்கான கல்வி நிதி 2.152 கோடி விடுவிக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா தெரிவித்தார். இது தமிழகத்தில் புதிய புயலை கிளப்பியுள்ளது. இதற்கு ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம், திமுக, அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகம், அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கடுமையான எதிர்வினைகளை தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் மும்மொழி கொள்கைக்கு எதிரான காரணத்தை பிரதமர் மோடியிடம் நேரில் சந்தித்து முதல்வர் ஸ்டாலின் விளக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் பிரதமர் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொண்டு மாநிலத்திற்குரிய வழங்க வேண்டிய நிதியை விடுப்பார்.
தேவைப்பட்டால் அந்த விவகாரத்தில் முதலமைச்சருக்கும் ஆதரவாகவும் நாங்கள் பேசுவோம் என்று TTV Dinakaran கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் இவர் பாஜக கூட்டணியில் இருந்தாலும் இப்போது திமுக பக்கம் சாய்ந்துள்ளதாகவே இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. இதனால் இவர் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டாக சொல்லுங்கள். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.